விஜயகாந்த் சந்திரசேகர் சேர்ந்து நடித்த சிவப்பு மல்லி படத்தை தங்கள் நிறுவனத்தின் பெயரில் தயாரிக்க தயங்கிய ஏவிஎம் நிறுவனம் வேறொரு பெயரில் தயாரித்தது. அந்த படத்தில் ஹீரோவாக முதலில் கமலஹாசன் கேட்கப்பட்டது. பிறகு விஜயகாந்த் நடித்தார். அது மட்டுமல்ல, அந்த படம் ரஜினி நடித்த முரட்டுக்காளையை விட அதிகமான வசூலை குவித்தது என்று அந்த நிறுவனத்தின் முதலாளி சரவணனே சொல்கிறார். சிவப்பு மல்லி பற்றி சில சிறந்த சில சுவையான செய்திகள் இங்கே தருகின்றேன். அது உருவான விதயம், சிவப்பு மல்லி திரைப்படம் எப்படி உருவானது என்பதையும் இங்கு சொல்கின்றேன். எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா ஊராக்கம் என்று பாடலை, அசத்தலான பாடல்களை, புரட்சிகரமான பாடல்களை கொண்ட சிவப்பு மல்லி திரைப்படம் ராமநாராயணன் டைரக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை குறித்து ஏவிஎம் சரவணன் மனம் திறந்து சொன்னவை. எர்ரா மல்லி என்ற தெலுங்கு படம் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டு எங்கள் தயாரிப்பு நிர்வாகியாக இருந்த கே வீரப்பனை அனுப்பி படம் பார்த்துவிட்டு வரும்படி சொன்னோம். படம் ரொம்ப பிரமாதம் என்று அவர் வந்து சொன்னார். அவர் அவ்வளவு உறுதியாக சொன்னதால் நாங்கள் படம் பார்க்கவே இல்லை. தைரியமாக பணம் கொடுத்து வாங்கிவிட்டோம். இந்த படத்தை ஏவிஎம் பேனரில் எடுக்க வேண்டாம் என்று பாலசுப்பிரமணியம் அண்ட் கம்பெனி என்ற பெயரில் எடுத்தோம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டோம். ராமநாராயணன் டைரக்ஷனில் எடுப்பதாக திட்டம். முதலில் கமலஹாசனை கேட்டு பார்த்தோம். அவரிடம் தேதி இல்லாததால் வேறு யாரை போய் கேட்பது என்று யோசித்த போது எங்கள் நினைவுக்கு சற்றென்று வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் தான். அவர் அப்போது மிகவும் பிஸியாக இருந்தார். உண்மையை சொல்வதென்றால் எங்களுக்கு கொடுக்க அவரிடம் கால்ஷீட் இல்லைதான். ஆனாலும் எங்கள் எங்கள் அன்பு வேண்டுகோளை தட்ட முடியாமல் சரி என்று சிவப்பு மல்லி படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூன் மாதம் இருபதாம் தேதி பூஜை போட்டோம். ஆகஸ்ட் பதினைந்தில் ரிலீஸ் செய்ய வேண்டும். நடுவில் ஐம்பத்தி ஆறு நாட்களே இருந்தன. அதில் முப்பத்தைந்து நாட்கள் படப்பிடிப்பு என்று திட்டமிட்டோம். அப்போது பி எஸ் வீரப்பாவின் சாட்சி படத்தில் கேப்டன் நடித்துக் கொண்டிருந்தார். சேலத்தில் அவுடோர் தொடர்ந்து பல நாட்கள் அங்கேயே இருந்தாக வேண்டிய கட்டாயம் விஜயகாந்துக்கு. இருந்தாலும் தினமும் அங்கே சேலத்தில் சாட்சி படப்பிடிப்பு மாலையில் முடிந்ததும் காரில் கிளம்பி நாங்கள் சிவப்பு மல்லி ஷூட்டிங் வைத்திருந்த மதுராந்தகத்திற்கு வந்து கொஞ்சம் கூட அலுப்போ சலிப்போ இல்லாமல் இரவு முழுவதும் நடித்து கொடுத்து அதிகாலை சேலத்துக்கு கிளம்பி விடுவார். சில நாட்களில் சேலம் படப்பிடிப்பை கூட அட்ஜஸ்ட் செய்துவிட்டு எங்களுக்கு பகலிலும் நடித்து கொடுத்தார் விஜயகாந்த். அவர் ஒத்துழைத்த விதம் எங்கள் யூனிட்டையே அசர வைத்தது. கேப்டனின் அற்புதமான ஒத்துழைப்பு இல்லாவிட்டால் நாங்கள் சிவப்பு மல்லியை குறிப்பிட்ட நாளில் வெளியிட்டிருக்கவே முடியாது. டெடிகேஷன் என்ற வார்த்தையை எழுதி அதற்கு அர்த்தமாக அதன் எதிரே விஜயகாந்த் என்று பொறித்து வைக்கலாம். அப்படி ஒரு உழைப்பாளி அவர். சிவப்பு மல்லி படம் வெளியானதும் சில ஊர்களில் முரட்டுக்காளையை விட சிவப்பு மல்லிக்கு அதிக கலெக்ஷன் வந்தது. ராமநாராயணனுக்கு இந்த படத்தில் நல்ல பெயர் கிடைத்தது. இரவு பகல் பாராமல் எடிட்டர் வெள்ளைச்சாமியுடன் இயக்குனர் மிகவும் கடுமையாக உழைத்தார். எங்களுக்கு கவிஞர் வைரமுத்துவை பரிந்துரை செய்தது ராமநாராயணன் தான். பாடல்கள் எழுதியதோடு இல்லாமல் வசனங்களில் கூட சில இடங்களில் கவிஞர் வைரமுத்து திருத்தங்கள் செய்து கொடுத்தார். கவிஞரின் நட்பு சிவப்பு மல்லியின் மூலமாக தான் எங்களுக்கு கிடைத்தது. கவிஞர் வைரமுத்து அதிகமான பாடல்களை எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் என்ற பெருமையும் எங்களுக்குண்டு. அதே போல கேப்டன் விஜயகாந்தின் நட்பும் எங்களுக்கு இறுகியதும் இந்த படத்தின் மூலம்தான். சிவப்பு மல்லி படத்தின் மூலம் வைரமுத்து, ராமநாராயணன், விஜயகாந்த் இவர்கள் ஏவிஎம்முக்குள் சென்று தங்கள் பணியை தொடங்க சிவப்பு மல்லி திரைப்படம் காரணமாக இருந்தது என்று சொல்லி இருக்கின்றார் ஏவிஎம் சரவணன் அவர்கள். ஆக ஒரு படத்தின் வெற்றி என்பது எப்படியெல்லாம் உழைப்பை கொண்டு அது தன்னை தக்க வைத்துக் கொள்கிறது என்பதற்கு இந்த படம் ஒரு சான்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.